Sri kuberun TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். வணக்கம். உங்கள் அன்பு ஜோதிடர் அஸ்ட்ரோரெங்கா, பிரசன்ன வித்தகர், வாஸ்து நிபுணர், ஜோதிட ஆலோசகர். இப்போது வரக்கூடிய குரு பெயர்ச்சி பற்றி நம்ம பார்க்குறோம். குரு அப்படின்றதுனால குரு பகவான் யார், அவருடைய தன்மைகள் என்ன அப்படின்ற விஷயங்களை நம்ம முதல்ல பார்க்க இருக்கோம். குரு பகவான் அதாவது நம்ம கேலக்ஸி, அதாவது சூரிய மண்டலத்தில், சூரிய குடும்பத்தில் 5வது வட்டப்பாதையில் இருக்கக்கூடிய கிரகம் தான் குரு பகவான். இவர் வந்து தேவர்களுக்கு பிரகஸ்பதி, அதாவது தேவர்களுக்கு ஆலோசகர், மந்திரி அப்படின்லாம் சொல்கிறாங்க. தேவ மந்திரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பூமியிலிருந்து 48 கோடி கிலோமீட்டர் தொலைவில் இவர் இருக்கார். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சூரியனை சுற்றி வர்றார். இவர் தன்னைத்தானே சுற்றிக்கிறதுக்கு தோராயமாக 10 மணி நேரமும் 9 மணி நேரம் 55 நிமிடம் ஆகுது. இந்த கிரகத்தினுடைய குறுக்களவு பார்த்திங்கன்னா 56,500. ஸோ இந்த குரு பகவானுக்கு அரசன், ஆசான், சிகண்டி, தேவகுரு, வியாழன், அந்தணன், அரசன் இப்படிலாம் பெயர்கள், சிறப்பான பெயர்கள் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த குரு நம்ம ராசி கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா காலபுருஷ ராசியில் 9வது ராசிக்கும் 12வது ராசிக்கும் அங்கம் வகிக்கிறார். இந்த 9ம் 12ம் சிறப்பான இடங்கள் நம்ம ராசி சக்கரத்தில். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னம்னா, நம்மளுடைய உடல் ராசி கட்டம் அப்படி தான் இப்போ நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த உடலை நம்ம பிரித்து பார்க்கும்போது 9ஆம் இடம் அப்படிங்கிறது தொடையாக வருது. அதாவது இந்த உடலை தாங்கக்கூடிய பகுதியாக அந்த குரு இருக்கக்கூடிய இடம் வருது. எங்கெல்லாம் சதைப்பிடிப்புகள் அதிகமாக இருக்கோ அந்த பகுதியெல்லாம் குரு ஆதிக்கம் செலுத்துகிறார். கொழுப்பு உள்ள இடங்களுக்கு குரு ஆதிக்கம் செலுத்துகிறார். எலும்பு அல்லாத சதைப்பகுதிகளுக்கு குரு ஆதிக்கம் வைக்கிறார். இந்த குரு பகவான் நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு கிரகம். ஒரு ஆசான் இருக்கார் அப்படின்னா ஒரு கலையை கற்றுக் கொடுக்குறார். அவர் வளர்ச்சிக்கு எல்லாமே செய்கிறார். அவர் வளர்ந்ததுக்கு பின்னாடியும் அதே இடத்துலேருந்து அவருடைய வளர்ச்சியை பார்த்து ரசிக்கிறார். அவர் தான் குரு. அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது நம்ம பள்ளிக்கூடத்தினுடைய ஆசிரியராக இருக்கட்டும், ஒரு ஜோதிட ஆலோசகராக இருக்கட்டும், இந்த மாதிரி நம்மளுடைய வளர்ச்சிக்கு யாரெல்லாம் அங்கம் வகிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் குரு. ஒரு மதத்தை போதிக்கக்கூடியவங்க, நம்ம வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடியவங்க, இப்படி இந்த தன்மை உடையவங்க எல்லாமே நம்ம குருவாக எடுத்துக்கிறோம். இந்த குருவினுடைய நிறம் அப்படின்றது பொன்னிறம். அதனால தான் அவர் பொன்னவன் அப்படின்னு சொல்கிறோம். இவர் நம்மளுடைய உடலில் வயிற்று பகுதிக்கு அங்கம் வகிக்கிறார். வயிறு சார்ந்த பகுதிகளுக்கும் அங்கம் வகிக்கிறார். இவருடைய வாகனம் பார்த்திங்கன்னா யானை வாகனம். ஸோ இந்த மண் பூதத்துக்கு இவர் வந்து ஆதிபத்தியம் வாங்குறார். இந்த குரு பகவானுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படிங்கிறது இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம வந்து ராசி பலன் அப்படின்ற விஷயத்துக்குள்ளே போயிடுவோம். ஓர் குணம் கொண்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு என் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நம்ம இப்போ என்ன வாழ்த்துக்கள் சொல்கிறோம் அப்படின்னா, மிதுனம் மீண்டது அப்படின்னு சொன்ன மாதிரியே தனுசு ராசி மீண்டு வந்திருக்கீங்க ஏழரை சனியிலேருந்து. கடந்த ஜனவரி 17க்கு அப்புறம் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்கீங்க. இந்த நிம்மதி பெருமூச்சுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகம் இப்போதைக்கு guru. ஏன் அப்படி சொல்கிறோம்னா, பூர்வ புண்ணியம் தான் ஒரு ஜாதகத்தில் மிகப்பெரிய ஒரு விஷயம். அப்படிப்பட்ட பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு இன்றைக்கு நிலைமைக்கு guru வந்திருக்கார். guru வந்து 5ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ தந்தை வழி அனுகூலங்கள், அதாவது தனுசு ராசி அன்பர்களுக்கு தந்தை இது நாள் வரைக்கும் பொறுப்பு இல்லாமல் இருந்தாங்க, குடும்பத்தை கவனிக்காமல் இருந்தாங்க. ஏன்னா தனுசு ராசிக்காரங்க தான் வீட்டில் மூத்தவங்க மாதிரியே நடந்துக்குவாங்க. அப்போது தந்தை அங்கே ஆல்ரெடி அவங்க டாமினேட் ஆவாங்க. அப்போ அவங்க குடும்பத்தை கவனிக்காமல் இருந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ அவங்க சப்போர்ட் எடுத்து நம்ம குடும்பத்தை பார்க்கணும் அப்படின்ற ஒரு நிலைக்கு அவங்க வருவாங்க. தனுசு ராசியினுடைய தந்தை அவங்களுடைய சப்போர்ட் அந்த குடும்பத்துக்கு கிடைக்கும். அதே மாதிரி தந்தைக்கும் மகனுக்குமான உறவு, தந்தைக்கும் மகளுக்குமான உறவு மேம்படும். இப்போது நம்ம எத்தனையோ உறவுகள் இருக்குது, அதில் முதலாவது உறவு அப்படின்னு பார்த்தோம்னா தந்தை தான். அவர் தானங்க இந்த உடலையும் உயிரையும் கொடுக்குறாரு நமக்கு. அந்த உறவு இந்த சமயங்களில் சிறப்பாக இருக்கும். அதான் இந்த ஓராண்டு காலகட்டத்தில் 2024 வரைக்குமே தனுசு ராசிக்கு தந்தையோட உறவு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி 11ஆம் இடத்தை guru பார்க்குறார். 11ஆம் இடம் அப்படிங்கிறது மூத்த சகோதரன், அதே மாதிரி மூத்த சகோதரருடைய மனைவி, இந்த இவங்களுடைய ஒரு அனுகூலமும் உங்களுக்கு கிடைக்கும். இவங்களால் ஒரு லாபம், இவங்களால் ஒரு வெற்றி. ஏன்னா 11ஆம் பாவன்றது லாபம். இவங்களால் ஒரு லாபம், அனுகூலம், ஒரு வெற்றி. நம்ம ஜெயிக்கிறதுக்கு இவங்க வந்து ஒரு கருவியாக இருப்பாங்க. இப்போ தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இது வந்து ஒரு ஆசிரியர் அப்படின்னு சொல்லலாம், போதகர்னு சொல்லலாம். இப்போ இவங்களுக்கே போதிக்கக்கூடிய ஒரு நிலையில் மூத்தவங்க இருப்பாங்க, அவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். அப்போ நமக்கு ஒருத்தர் தனியாக ஒரு விஷயத்தை நம்ம பண்ணும்போது கூட ஒருத்தர் வந்தால் அது நமக்கு இன்னும் ஒரு பூஸ்டப் தானே. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இந்த தனுசு ராசிக்கு guru peyarchi அப்படிங்கிறது நடக்குது. இப்போ ராசியை guru பார்க்குறார், 9ஆம் பார்வையை பார்க்குறார். அப்போ மனசில் ஒரு தெளிவு, சிந்தனையில் ஒரு வெற்றி. அப்போது மனசு தெளிவாக இருந்துச்சுன்னு சொன்னாவே நம்ம பண்ணக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி அடைஞ்சிட்டே வரும். ஏன்னா சிந்தனை தான் தெளிவாக இருக்கே. அப்போ எந்த காரியத்தை எப்படி கெச்சு போட்டு எப்படி நடத்தலாம் அப்படின்றது அசால்ட்டாக பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு கேதுவும் சப்போர்ட் பண்ணுறாரு. ஏன் அப்படி சொல்கிறோம்னா, 11ஆம் வீட்டில் இருந்த கேது 10ஆம் வீட்டுக்கு போயிட்டார், தொழில் ஸ்தானத்துக்கு போயிட்டார். அப்போ தொழிலில் எப்படி நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஞானத்தை கேது கொடுக்க போகிறார். இப்போ கன்னி வீட்டுக்கு போன கேது தொழில் ஞானத்தை கொடுத்துருவார். ஆல்ரெடி இந்த ஏழரை சனியில் தொழிலில் ஏற்பட்ட அவமானம், அசிங்கம், இதிலே நமக்கு தொழில் எப்படிலாம் பண்ணணும், எந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்ற சிந்தனைகள் நமக்கு வந்துடும். அதில் இன்னும் ஒரு வளர்ச்சியை கேது பகவான் கொடுக்குறார். பார்த்தீங்க அப்படின்னா ராகுவும் சப்போர்ட் பண்ணுறார். ஏன்னா 5ஆம் வீட்டில் இருந்த ராகு இப்போ 4ஆம் வீட்டுக்கு போயிட்டார்.
நாலாம் வீட்டுக்கு ராகு போகிறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். ஏன்னா ராகு அப்படிங்கிறப்ப நாலாம் வீட்டுக்கு போகிறது சிறப்பு அப்படி தான். இப்போ பார்த்தீங்கன்னா ராகு பகவானுடைய மூணாம் பார்வை அப்படிங்கிறது ரெண்டாம் வீட்டில் விழுகும். அப்போ குடும்ப வழி உறவுகளில் மட்டும் நம்ம கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள், கணவனை பேசுகிறதா இருக்கட்டும் அல்லது மனைவியை பேசுகிறதா இருக்கட்டும், என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம்னு தெரிஞ்சு பேசணும். சும்மா எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்ற மாதிரி பேசக்கூடாது. இந்த விஷயத்தில் மட்டும்தான் தனுசு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். சனி மூணாம் வீட்டில் இருக்கார், ஆட்சி பலத்தில் இருக்கார். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம். அப்போது புதுசாக முயற்சி எடுப்பீங்க, அதில் வெற்றி அடைவீங்க. புதுசாக முயற்சி எடுக்கிறதுக்கான தைரியத்தை இந்த சனி பகவான் கொடுப்பார். முயற்சி, வீரியம், தைரியம், வெற்றி, சகோதரனுடைய அனுகூலம், சகோதரியுடைய அனுகூலம், இளைய சகோதரனால் ஒரு ஒத்தாசை, ஒரு ஒத்துழைப்பு, இதெல்லாம் இந்த சமயங்களில் கிடைக்கும். ஸோ சனி பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, guru பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, ராகு பகவானும் ஒரு வகையில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, கேது அதை காட்டிலும் சப்போர்ட் பண்ணுறாரு. அப்போ இந்த 4 கிரகங்களுமே தனுசு ராசிக்கு சப்போர்ட்டிவாக தான் இருக்குது. எந்த கிரகமுமே உங்களுக்கு வருட கிரகங்கள் பாதிப்பை தரக்கூடிய வகையில் இல்லை. இப்போ தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு தனுசு ராசிக்கு நம்ம பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குருமார்களை அணுகி அவங்களுடைய ஆசீர்வாதங்களை வாங்கிக்கணும். ஏன் அப்படி சொல்கிறோம்னா, தனுசு ராசியில் தான் மூல நட்சத்திரம் இருக்குது. மூல நட்சத்திரம் குருவினுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரம். குருவோடைய தொடர்பை கட் பண்ண நட்சத்திரம் தான் மூல நட்சத்திரம். மூலம் தான் அறிவு. அப்போ யாராவது ஒரு குருமார்களை அணுகி ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டோம் அப்படின்னா என்ன கிரகங்கள் நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தினாலும் அது ஒதுங்கிட்டு வெற்றியே நமக்கு கிடைக்கும். கிரகங்கள் இறைவனுக்கு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இறைவனை காட்டிலும் பெரியவர்கள் குருமார்கள். ஸோ இதுதான் ரகசியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, குருமார்களுடைய அனுகிரகம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இறைவன் எப்போ சாந்தம் அடைகிறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எப்போ குருமார்களை அணுகிறோமோ அப்போ தான் இறைவன் சாந்தி அடைகிறான். ஏன்னா இறைவனையே காட்டி கொடுக்குறது அவங்க தான். இறைவன் இப்படி இருப்பார் அப்படி இருப்பார் நமக்கு தெரியாது, guru தான் சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ இறைவனுக்கு ஒருபடி மேலே தான் guru. அப்போ நம்ம குருமார்களை அணுகி ஒரு ஆசீர்வாதங்களை வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா இந்த guru peyarchi தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இது மட்டுமே போதுமானது தனுசு ராசிக்கான பரிகாரம். நன்றி, வணக்கம்.
sri kuberun tv யை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள sri kuberan tv யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.